இன்ஜினியர்ஸ் கிளப் தமிழ்நாடு இசிடி காரைக்குடி மைய துவக்க விழா காரைக்குடி காஸ்மாஸ் அரங்கத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக ஒருங்கிணைப்பாளரும் சிவகங்கை மாவட்ட தலைவருமாகிய பி பாண்டிசெல்வம் அனைவரையும் வரவேற்றார். விழாவில் பொறியாளர் சி கல்யாணசுந்தரம் தலைவராகவும், பொறியாளர் ஆர் ஹரிஹரன் செயலராகவும், ராமகிருஷ்ணன் பொருளாளராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். இவ்விழாவில் சிவகங்கை மாவட்டம் டிடிஜிபி துணை இயக்குனர் பொறியாளர் ஏ சுரேஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இவ்விழாவிற்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் மாநில நிர்வாகிகள் மற்றும் பரமக்குடி, திருப்பூர், நாமக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், சேலம், தேனி, பொள்ளாச்சி மைய நிர்வாகிகள் பெருமளவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பதவியேற்பு விழாவினை தொடர்ந்து விளம்பரதாரர்களை கௌரவிக்கும் நிகழ்வு மற்றும் காரைக்குடி மைய உறுப்பினர்களை கௌரவிக்கும் நிகழ்வு சிறப்புற நடைபெற்றது. நிறைவாக பொருளாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.